பாருங்கள், பூரி சுடணும். பூரி சுட்டு இன்றைக்கி காலைல இட்லி போட்டிருக்கோம். எங்கள் பிள்ளை பூரிக்கு போடுங்கன்ட்டாங்க. கொஞ்சமாக மாவு பிணைஞ்சு நிறைய எண்ணெய் ஊற்றி போடலாங்க. நிறைய எண்ணெய் ஊற்றி போட்டால் அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆயிரும். திருப்பி நம்ம எண்ணெய் போட முடியாது. அதனால் பூரி கொஞ்சம் கடையில் வர மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு வரும் பாருங்கள். மாவு கொஞ்சம் பிணைஞ்சு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு இப்படி பிணையலாம். பிணைஞ்சோம்னா நல்லா இப்படி புஸ்ஸுன்னு வரும். நம்ம இப்படி பூரி போடலைங்க. பூரி அப்படி லேசாக அப்படி அமுக்கி அமுக்கி விட்டோம்னா தான் நல்லா அப்படியே புஸ்ஸுன்னு வருங்க.